மக்களே, அப்படியே ஒரு பாறை மேலே படுத்துட்டோம் மக்களே. அப்பா, ரொம்ப சோதனையாகுது. ரொம்ப ரொம்ப சோதிக்கிறாரு சித்தேஸ்வரர், மேல் சித்தேஸ்வரர். ஸோ வந்து உடம்பு வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆகிட்டே இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சபரிமலை போகும்போது, பெரிய பெரிய மலைகளுக்கெல்லாம் போகும்போது இந்த குளுக்கோஸு, இந்த குளுக்கோ டி, ஸோ இந்த மாதிரி வந்து ஓஆர்எஸ்லாம் தடை பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கொண்டு போவாங்க. ஸோ வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இங்கே பாருங்க மக்களே, காவல் தெய்வம் மட்டும் இருக்குது. ஸோ அவரை வணங்கிட்டு போகலாம். மக்களே, இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அந்த படத்தில் வர மாதிரியே ஒரு காவல் தெய்வம். இவரை தாண்டி தான் நம்ம அடுத்து மேலே போகணும்னு நினைக்கிறேன். ஐயா கடவுளே. ஸோ அந்த படத்தில் வந்து ஒரு கல் ஒன்று எடுத்துகிட்டு போவாங்க, பாக்கெட்லேயே போட்டு போவாங்க, மறுபடியும் கொண்டு வந்து இங்கே வைப்பாங்க. சுவாமி மேலே நல்லபடியாக போய் சேரணும், ஐயாவை பார்க்கணும். இந்த மலையா அந்தாண்ட ஒரு மலை இருக்குது, எந்த மலையில் அவர் இருக்கார், எங்கே தான் அவர் காட்சி தர போகிறாரு, வாங்க பார்க்கலாம். மக்களே, எந்த சைடு அவர் எங்கே இருக்கு இங்கே பாருங்க. இதெல்லாம் வந்து அப்படியே பள்ளம் பார்த்தீங்களா, ரொம்ப சேஃப்டியாக தான் வரணும். நமக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் இந்த கோயிலுக்கு வந்தவர் வந்து ஒரு 3 மணி நேரம் ஆகுங்க, 3 மணி நேரத்தில் ஏறிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட நானும் ஒரு 2 மணி நேரமாக நடந்துகிட்ருக்கேன். இன்ன வரைக்கும் ஐயாவை பார்க்க முடியல. பார்த்துடலாம் வாங்க, மீதி மேலே கோயில்கிட்ட போயிட்டு காட்டுறேன். மக்களே பாருங்க, எனக்கு தெரிஞ்சு அந்த மலை மேலே இருக்காருன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே இறைவன் விட்ட வழிதாங்க. இதுக்கு மேலே வழியே தெரியல, ஃபுல்லாக பனியாக இருக்குங்க.
இதுக்கு மேலே நான் சொன்ன மாதிரி அந்த சிவபெருமான் விட்ட வழிதான் பார்க்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. கீழே இருக்க மக்கள்லாம் யாரும் சொல்லலை, மேலே அந்த மாதிரி ஆபத்துகள் இருக்குன்னு யாரும் சொல்லலை. இருந்தாலும் முயற்சி பண்ணிடலாம், முயற்சி பண்ணுறேன். அந்த காலங்கிநாத சித்தரும் அந்த சிவபெருமானும் தான் என்னை காப்பாற்றணும். வாங்க. ஓம் ஓம் நம சிவாய. இறைவா, ஏன் இந்த சோதனை? மக்களே இங்க பாருங்க, ஃபுல்லாக பனிங்க. இந்த சந்தோஷம், இந்த சந்தோஷம் எங்கே கிடைக்கும்? ஆ சொல்லுங்க. ஆயிரம் கஷ்டப்பட்டாலும் இங்க பாருங்க, என்ன அழகா இருக்குங்க இயற்கை. மக்களே, ரொம்ப நேரம் பயணம் பண்ணதில் இப்போதான் கடை மாதிரி ஒன்று பார்த்துருக்கேன். சிவபெருமானே, இங்க ஒரு நண்பர் இருக்காரு.
ஒரு வழியா வந்துட்டேன் சாமி தாய். கைஸ், ஒரு வழியா வந்து இந்த சித்தர் கோயில் வந்து சித்தர் மலை வந்து மேலே வந்து ஒரு வழியா சேர்ந்துட்டேன். ஸோ நான் வரதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நண்பர் ஒருத்தர் வந்துட்டு போராட்டங்குது. ஸோ பாருங்க, இவர் தான் நண்பர்.
வணக்கம் வணக்கம் மக்களே. என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீனிவாசன். நான் இங்கே தாதகப்பட்டியில் தான் இருக்கேன். சேலம் தான் நான் பிறந்த தான் சேலம் தான் இருக்கிறேன். இந்த மலையோட சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மலைக்கு நான் நிறைய டைம் வந்திருக்கிறேன். இங்கே இருக்கிற மக்களும் நிறைய டைம் வந்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் மலையில் வந்து கோயில் கட்டலாங்கன்னா, கோயில் கட்டுறது சுயம்பா வந்து லிங்கம் வர்றது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரிலாம் மலை ஏறணும். அப்படி ஏறினா தான் நம்ம இந்த ஒவ்வொரு மலையில் ஒவ்வொரு கல் இருக்கும். அந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து நடந்து வர பார்த்தீங்கன்னா கீழே அதெல்லாம் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் எப்பயுமே யோசிச்சு மலையில் அதுக்கு தான் கோயில் கட்டி வச்சிருக்காங்க. நீங்களாம் அப்பயாவது வந்து பார்ப்பீங்க அப்படின்றதோசரம் தான் நிறைய கோயில் இருக்குது. என்ன இப்போ இருக்கிற நவீன காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா டெக்னாலஜியும் எனக்கும் தெரியும். நானும் வந்து படிச்சு தான் முடிச்சிருக்கிறேன், டிகிரி முடிச்சிருக்கிறேன். நான் ஐடியில் தான் ஒர்க் பண்ணுறேன். ஸோ அதனால் நம்ம அப்படி தான் போகணும். இதுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம ஆன்மீகத்தில் நான் வரக்கூடாதுலாம் யாருமே சொல்ல கிடையாது. யார் வேணால் என்ன வேணால் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஆன்மீகத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். கோயிலில் வந்தால் தான் கிடைக்கணும்னு இல்லை, நீங்கள் எங்கே வேணாலும் உங்கள் மன கடவுள் எங்கே வேணா இருப்பார். கடவுள் நினச்சிட்டு நீங்கள் எங்கே வேணால் பிரார்த்தனை பண்ணால் அதுக்கு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மலையோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது இங்கே இந்த மலையில பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் வந்து வந்துட்டு போயிருக்காங்க, வாழ்ந்தும் போயிருக்காங்க. இந்த மலையோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹனுமன் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சீவராயன் மலையை தூக்கிட்டு போகிறப்ப அதுலேருந்து விழுந்த ஒரு சின்ன ஒரு துகள் தான் இது. இந்த மலை. இந்த மலையும் பக்கத்தில் இது சித்தர் மலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கே பக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கஞ்சமலை இருக்கு. ஓகேங்களா? இந்த மலையிலேருந்தே அந்த மலைக்கு போகலாம் நம்ம. அந்த மலையும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் சிவன் இருக்காரு. அந்த மலையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஹைட்டா இருக்கும். இதோட கொஞ்சம் ஹைட் அதிகம். இது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க பார்ப்பீங்க, இங்க பார்த்தீங்கன்னா மேகமூட்டம் அப்படியே சும்மா சூழ்ந்து கிடக்குது. இந்த மாதிரி கிளைமேட்லாம் நீங்களாம் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த கிளைமேட்ல அதே மாதிரி வெயில் காலத்துல ஏற முடியும், ஏற முடியாதுன்னு இல்லை. ரொம்ப நமக்கு அதிகமாக மூச்சு வாங்கும், வேர்த்து விறுவிறுத்தும், தண்ணி அதிகமாக தாக எடுக்கும். ஆனால் இந்த மாதிரி டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த வின்டர் சீசன்ல பார்த்தீங்கன்னா என்னென்ன மலைக்கு ஏறணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா மலைக்கும் ஏறி முடிச்சிருங்க. ஏன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு தண்ணி தாகமும் எடுக்காது, இந்த ஸ்டாமினாவும் நிறையா இருக்கும், அந்த அளவுக்கு டயர்டும் ஆக மாட்டீங்க. உங்க மனசு தான் கடவுள் நம்பிட்டு நீங்க பாட்டுக்கு வந்து மலை ஏறலாம், பிரச்சனையே கிடையாது. நான் இந்த மலையில நிறைய டைம் வந்திருக்கிறேன். நான் இந்த மலையில நிறைய மலையை சுத்தணும்னு எனக்கும் ஆசை இருக்குது. என்ன அதுக்கு தான் நான் இன்னும் அமௌண்ட் கொஞ்சம் ரெடி ஆகல, ரெடி பண்ணிட்டு நானும் சுத்தலான் இருக்கிறேன். ஒவ்வொரு மலையா போகணும். ஏன்னா இருக்கிற நிறைய மலை இருக்கு நம்ம தமிழ்நாட்டில் விடுங்க, கேரளால நிறைய, யூபியில் எல்லாம் நிறைய மலை இருக்குது. எல்லா கோயிலுக்குமே நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா போகிறது கஷ்டம் தான். ஒரு மனுஷனால எல்லா கோயிலுக்கும் அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது.
ஏன்னா அதுக்கான டைம் நமக்கு இருக்கானே தெரில. நம்ம இப்போ இருக்கிற நவீன காலகட்டத்தில் நமக்கு டைம் இருக்கானே தெரியல. ஒரு இப்போ வீக்கெண்டில் இப்போ சனி ஞாயிறா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ மலை கோயிலுக்கு தான் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி மலை கோயிலுக்கு ஏன் வரணும்னு சொல்கிறாங்கன்னா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே இருக்கிற மூலிகைலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. சேலத்தில் இந்த மாதிரி மலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் ஒரு சேலம் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அற்புதம் தான். சேலம் மக்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் இங்கே வரலாம், யார் வேணால் இங்கே வரலாம். ஆனால் இந்த இருக்கிற மூலிகைலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மூலிகை இங்கே எங்கேயுமே கிடைக்காது. இந்த மூலிகைலாம் இதையே நம்ம மெடிசனுக்கு கொண்டு போய் யூஸ் பண்றவங்களாம் இருக்காங்க, இன்னும் இருக்காங்க. ஆனால் நமக்கெல்லாம் அது தெரியல. இப்பெல்லாம் நம்ம வந்து ஆங்கில மருத்துவத்துக்கு மாறிட்டோம். ஆனால் நம்ம முன்னோர்கள்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க, அப்பெல்லாம் எந்த ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு, எந்த ட்ரீட்மெண்ட் இருந்துச்சு, எந்த மாத்திரை இருந்துச்சு, எல்லாமே மூலிகை தான். இப்பயுமே இந்த காட்டுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது பாம்பு கடிச்சுன்னா அதுக்கான மூலிகை இங்க இருக்கும். அதே மாதிரி ரத்தம் வந்துச்சுன்னா உங்களுக்கு இருக்கும் மூலிகை. நிறைய மூலிகை இருக்குது. எனக்கு ஒரு சில மூலிகை தான் தெரியும், அதை நான் வேணா அப்புறமே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த கோயிலுக்கு ஏன் வரணும்னு நான் சொல்றேன்னா, நீங்க கடவுள் நம்பிக்கை இல்லைனாலும் பரவாயில்ல, இங்க இருக்கிற மூலிகையில நீங்க அப்பப்போ வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் இல்ல மாசத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி நீங்க பசங்களோட பிளான் போட்டாலும் ஓகே, இல்லை நீங்க தனியா வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கெல்லாம் அந்த அளவுக்கு எந்த பயமும் எதுவுமே ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. கடவுளை மட்டும் நீங்க நம்பிட்டு நீங்க வாங்க, எந்த பயப்படும் இல்லாம வந்துருங்க. ஏன்னா சித்தர்களுமே வந்து பாத்தீங்கன்னா மேல வானத்துல இருந்து வரல, அவங்களுமே மனுஷங்க தான். அவங்க எப்படி அந்த நிலையை அடைஞ்சாங்கன்றது அவங்க அவங்க மனசு கண்ட்ரோல் பண்ணி அவங்க மூளையை யூஸ் பண்ணி பண்ணதுதான். நீங்களும் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நீங்களும் சித்தர் ஆகலாம். ஆக முடியாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. ஒரு மாசத்துக்கு ஒரு டைமாவது இந்த மலையை ஏறி இறங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இந்த எதுவுமே அதாவது ட்ரெஸ் இல்லாமன்னா சட்டை இல்லாம நீங்க வந்தீங்கன்னா இந்த இருக்கிற மூலிகைலாம் உரசிச்சுனாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா நோயும் போயிடும். நோய் வரவே வராதுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம இருக்கிற இப்ப நவீன காலகட்டத்துல உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கும் இந்த பாறையெல்லாம் ஏறி இறங்குனீங்கன்னா. அதனால கொஞ்சம் பார்ட்டி பண்றது எல்லாம் பண்றது எல்லாமே பண்ணுங்க, இதையும் பண்ணுங்க. உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது. நன்றி.
மக்களே, நம்ம நண்பர் சொன்ன மாதிரி இந்த மலையில வந்து உண்மையாலுமே அவ்வளவு மூலிகைகள் இருக்கு. ஏன்னா இங்கே காலங்கிநாதர் சித்தர் மட்டும் இல்லாமல் நிறைய சித்தர்கள் வந்துட்டு போயிருக்காங்க. இங்கே கிடைக்காத மூலிகைகளே கிடையாது. நம்ம மூலிகை செடிகள் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது கொல்லிமலை தான் ஞாபகம் வரும். ஸோ கொல்லிமலையை தாண்டி இங்கே அதை விட நிறைய மூலிகைகளும் சிறப்பான மூலிகைகளும் நிறைய மூலிகைகள் இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்த படத்தில் கூட கஞ்சமலையை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த தீர்த்தத்தில் குளிச்சிங்க அப்படின்னா எல்லா நோய் எதிர்ப்பு சக்தியும் வரும். ஸோ எந்த நோயும் உங்ககிட்ட அண்டாது. ஸோ எந்த பிரச்சனையும் வராது, உங்கள் உடல்நல எந்த கோளாறும் வராது அப்படின்னு சொல்லி ஸோ அதில் கூட சொன்னாங்க. அதே மாதிரி நண்பர் சொன்ன மாதிரியும் அதே மாதிரி தான். இந்த சித்தர் கோயில் மலைக்கு என்னால் எவ்வளோ கஷ்டப்பட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்துட்டேன். ஆனால் கஷ்டப்பட்டு வந்து மேலே பலன் என்ன கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நிம்மதி கிடைச்சிது. ஸோ அந்த நிம்மதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிம்மதி எந்த காசு கொடுத்தாலும் வாங்க முடியாது. ஸோ யாராலையும் தர முடியாது. அப்படி ஒரு கிளைமேட்டுங்க. அப்படியே அந்த சுற்றி பனி, ஒரு அமைதியான இடம், இந்த சின்ன சின்ன குருவிங்க கத்துறது, ஒரு நிசப்தமான ஒரு அமைதி. நீங்கள் வந்து இங்கே உட்காந்து தியானம் பண்ணீங்க அப்படின்னா மனசுல எந்த சலனமும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். ஸோ எல்லாரும் கண்டினியூஸாக வீடியோ பாருங்க. நம்ம கீழே வரைக்கும் தொடர்ந்து பேசுவோம். நன்றி மக்களே. இங்கே பாருங்க, இதுதான் கோயில். ஸோ இன்னும் கோயிலேருந்து மேலே வந்தீங்க அப்படின்னா என்னங்க அது, என்னங்க லொக்கேஷனு, எப்பா வேற லெவல் இருக்குங்க. கைஸ் பாருங்க, என்னங்க என்ன அழகா இருக்குங்க அது. ச்சே, ஊட்டி கொடைக்கானலே தோத்துரும் போல. ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, இங்க வந்தா என்னடா உனக்கு கிடைச்சிச்சுன்ட்டு அந்த நிம்மதி. தயவு செஞ்சு வரீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கீழேயே மொபைலை ஃப்ளைட் மோடில் போட்டுருங்க. ஃப்ளைட் மோடில் போட்டு இப்படி வந்து இந்த அழகை உக்காந்து பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது. நான் நினச்ச மாதிரியே எங்கள் அப்பன் சிவபெருமான் வந்து என்னை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வரதுக்கு மேலே வந்து பார்க்குறேன் ஒரு நண்பர் இருக்காப்புல. இன்னைக்கு எல்லாமே ஆச்சரியமா இருக்குதுங்க. உங்களுக்கே தெரியும் வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்தேன், எப்படி வந்தேன்ட்டு. ஸோ கஷ்டப்பட்டு வந்ததுக்கான பலனை பாருங்க. அந்த பனி விலகி அந்த மலையை பாருங்க. ஓம் நமச்சிவாய. சிவா சிவா, எங்க அடிக்குது பாருங்க. அப்படியே இந்த பனி ஃபுல்லா இப்ப அப்படியே கோயிலுக்கு போயிருச்சு. மறுபடியும் அடுத்த பேட்ச் வரும். அப்படியே பேட்ச் பேட்சா வந்துட்டு இருக்குதுங்க. பாருங்க, அட்டா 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 அட்டா.
இயற்கையே இயற்கை தாங்க உண்மையாலுமே. பனி நம்மகிட்ட வந்துச்சு. பாருங்க நண்பர் பாருங்க. நண்பர் அங்க உச்சி போயிட்டாரு. ஸோ இதுதான் உண்மை. என்னன்னா, நம்ம ஒரு இடம் தெரியாம வழி தெரியாம நம்ம போறோம், ஒரு நல்ல காரியத்துக்கு போறோம்னா எப்படியாவது யாரையாவது கொண்டு வந்து சேர்த்திரும். அதுதான் உண்மை மக்களே. ஸோ இந்த சித்தர் கோயில், மேல் சித்தர் கோயில் வந்து கோயிலை பற்றி நான் ஃபுல்லாக காமிச்சிட்டேன். இதுக்கு மேலே இருக்க வியூ பாயிண்ட்டும் காமிச்சேன். ஸோ எல்லாருமே வாங்க, கண்டிப்பாக மாதத்தில் ஒரு நாளாவது வந்து பார்த்துட்டு போவாங்க. நிறைய பேர் வராங்க. ஸோ வரவங்க நான் எதுவும் சொல்லலை, நீங்களும் புதுசாக கூட வாங்க, வந்து இந்த கோயிலை தரிசிச்சுட்டு போங்க. ஸோ இந்த காற்றை வந்து நீங்கள் சுவாச்சிட்டு போனீங்கன்னா உண்மையிலுமே அற்புதமாக இருக்கும். எந்த ஒரு நோயும் வராது நமக்கு. ஸோ நானும் நண்பரும் வந்து காலையில் சாப்பிட்டது தான், அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை, பசி எடுக்கலை, எதுவுமே தோணலை, ஒரு நிம்மதியாக இருக்குது, இங்கேயே இருக்கலாம் போல் இருக்குது, படுத்து தூங்கலாம் போல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வந்து மனசில் வந்து நிறையா வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் ஒரு நல்ல கோயிலுங்க, அருமையான கோயில், அருமையான இது. நான் கஷ்டப்பட்டு மேலே வந்ததுக்கான பலன் எனக்கு உண்மையிலுமே கிடச்சிருச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இந்த கோயிலுக்கு அடிக்கடி நான் வந்து வீடியோ போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக வருவேன்னு நினைக்கிறேன். ஸோ இது பாருங்களேன், நான் இது ஆல்ரெடி நம்ம ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். ஸோ கொல்லிமலையில் நடக்கக்கூடிய ஸ்கேமுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பாருங்கள், இந்த புல் இங்கே கூட இருக்குது. நிறைய பேர் வந்து இது வந்து சுத்தாது அப்படி இப்படின்ட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புல் நிறைய இடத்துல கிடைக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு ஒன்ஸ் இதில் வந்து தண்ணியை அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து சுத்தும். ஸோ இதை வந்து சஞ்சீவி வேருன்னு சொல்லி நம்ம கொல்லிமலையில் வந்து ஸ்கேம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த புள்ளையும் உங்களுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன், காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கீழே வாங்க, நம்ம வரும்போது வந்து அந்த அஞ்சு தலை நாகம்மாள்னு ஒரு கோயில் பார்த்தோம் இல்லையா, அதை பார்த்துட்டு நம்ம இந்த விழாவை முடிச்சிடலாம். கண்டினியூவாக பாருங்கள் மக்களே. நான் வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாதி மலைக்கு கூட வந்திருக்க மாட்டோம், ஒரு கால்வாசி மலைக்கு வந்திருப்போம். அப்போ வந்து நான் உங்களுக்கு காமிச்சேன் இதை, ஐந்து தலை நாகம்மாள் வந்து கோயில் செல்லும் வழின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்கன்ட்டு. நான் ஏறின போது தடங்களானுச்சு. நான் அப்பயே உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்க அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு மேலே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். ஸோ வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு 2 பேர் போயிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்ககிட்ட கேட்டேன், அந்த மாதிரி அந்த கோயில் அங்கே இருக்கானே அப்படின்னு சொல்லி கேட்டேன். யாரோ ஒருத்தர் வந்து பெயிண்ட் கையில் எடுத்துகிட்டு வந்துட்டு தப்பாக எழுதிட்டு போயிருக்காங்க. தப்பாக எழுதிட்டு போயிருக்காங்கன்னா ஸோ இந்த மாதிரி டைவர்ஷன் பண்ணுற மாதிரி எழுதிட்டு போயிருக்காங்க. இதை பார்த்துட்டு இந்த வழியில இது வழியே இல்லை, இங்கே போய் பார்க்கறதுக்கு வழியே இல்லை, இங்கே சம்மந்தம் இல்லாமல் பெயிண்ட் அடிச்சுட்டு அங்கே போய் பாறை மேலே பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ யாராவது ஒருத்தர் தப்பி தவறி இது மேலே ஏறி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆணுச்சு அப்படின்னா நல்ல எண்ணத்துல கோயிலுக்கு மேலே வரவங்களை கூட தயவு செஞ்சு விட மாட்டாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வரும்போது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த மாதிரி எழுதிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எதுவும் டைவர்ஷன் ஆகாதீங்க. மலைக்கு போகிறதுக்கு அவங்களே ஏரோ மார்க் போட்டு வச்சிருக்காங்க. அந்த ஏரோ மார்க்கை பிடிச்சிட்டே போனீங்க அப்படின்னா மேலே கோயிலுக்கே போயிட்டு நிம்மதியாக சாமி கும்பிட்டு நிம்மதியாக வந்துடலாம். ஸோ ஒரு சிலர் பண்ணுற தப்புனால எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. அதனால இந்த மாதிரி பண்ணுற வேலைகளை வந்து தயவு செஞ்சு நிறுத்திக்காங்க. இந்த மாதிரிலாம் எதுவும் செய்யாதீங்க. வேண்டுகோளாக வைக்கிறேன், தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க.
ஏன்னா தெரியாமல் ஒரு மக்கள் வந்து தப்பான ஒரு வழியில், இப்போ நானாக புதுசு ஃபஸ்ட் டைம் ஏறுறேன், நான் வந்து பார்த்துட்டு நான் ஏறும் போது சரின்ட்டு ஏறிலான்ட்டு ஏறினேன், தடுக்கிருச்சு, நான் கிளம்பிட்டேன். மேலே அந்த நண்பரும் அப்படியே தான் சொல்கிறாப்புல. இப்போ நண்பர் கூட அதான் சொன்னார், நானும் ஏறலான்னு பார்த்தேன் ப்ரோ, சரி வேணாம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. ஸோ ஏதோ ஒரு தப்பாக ஏறி, இது வழி இருந்தால் கூட பரவாயில்ல, வழியும் இல்லை, வழி இல்லாமல் அங்கே பாருங்க, ஏதாவது மரத்தை பிடிச்சிட்டு நம்ம ஏற முடியுமா? ஸோ இப்படி ஏறி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆயிர போது தயவு செஞ்சு இந்த மலையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ மூலிகை இருக்குது, அவ்வளோ புண்ணியமான ஒரு பூமி, அவ்வளோ சித்தர்கள், அவ்வளோ நல்ல மனிதர்கள்லாம் வந்துட்டு போன இடம். ஸோ ஏதாவது ஒரு தப்பான அசம்பாவிதம் ஆயிடுச்சு அப்படின்னா அது எல்லாத்தையுமே சேர்த்து தான் பாதிக்கும். அதனால இந்த மாதிரி எழுதியிருக்கிறத வந்து தவிர்த்துருங்க. இதை அவங்களே சொல்லிட்டாங்க, என்ன ஒரு வாரத்தில் அது யாருன்னு கண்டுபிடிச்சிடுறோம், நாங்களே அழிச்சிடுவோம் அப்படின்ட்டாங்க. ஸோ நீங்கள் வரும்போது இந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
தண்ணி இந்த பை தானே உனக்கு பிரச்சனை? அது என்ன இருக்குது? அவ்வளோதான் இருக்குது. இது எடுத்துட்டு போய் நீ என்ன பண்ண போற? ஓர் ஓர் ஆ
வாங்க எடுத்துட்டு வாங்க.
வர மாட்டேங்குது. ஓகே பாய். ஜெய் ஆஞ்சநேயர்.
மக்களே, வைல்டு அனிமல்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணக்கூடாது, அதாவது சாப்பாடு எதுவுமே போடக்கூடாது. முக்கியமாக அந்த மங்கீஸ்க்கெலாம் வந்து சாப்பாடு போடக்கூடாது. ஸோ அது வந்து பேக் வந்து தான் நண்பரோட பேக் வந்து பிடுங்கிருச்சு, பேக் கேட்டுச்சு, அவர் ஓப்பன் பண்ணி காட்டினாப்புல தண்ணி தான் இருந்தது. ஸோ அதுக்கு லைட்டாக தண்ணி கொடுத்தோம், தண்ணி குடிச்சிருச்சு. அந்த பாட்டிலும் எடுத்துகிட்டு பேக்கில் வச்சுட்டோம். ஸோ வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அஃபென்சிவாக எந்த விஷயமும் செய்யலை. ஸோ அதை தெளிவுபடுத்தணும்னு சொல்லி நினச்சேன், அதனால தான் இதை தெளிவுபடுத்திடுறேன். ஸோ யாருமே இந்த வைல்டு அனிமல்ஸ் வந்து ஃபீட் பண்ணாதீங்க, சாப்பாடு போடாதீங்க. ஏன்னா அது ஒரு சிலதுக்கு ஒத்துக்கும், ஒத்துக்காது, ஏதாவது ஒன்று ஆயிரும். ஸோ அந்த பிரச்சனைக்காக தான் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. ஸோ அதனால் அது தண்ணி கேட்டுச்சு, தண்ணி கொடுக்கலாம், தண்ணி கொடுத்துட்டு பிளாஸ்டிக்கை நம்ம உள்ளே போடக்கூடாது இல்லையா, அதனால் நாங்கள் அதை எடுத்துகிட்டே வந்துட்டோம். கஷ்டப்பட்டு இறங்கிட்டு இருக்க மக்களே, கீழே போயிட்டு முடிச்சிடலாம் அந்த விளாகை. எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் அங்கேயே வீடியோ முடிக்கிறேன். ஸோ இன்னமும் எனக்கு இந்த கஞ்சமலை வந்து எனக்கு ஆச்சரியமும் அதிசயத்தை மட்டும்தான் எனக்கு கொடுத்துச்சு. ஸோ முதல் டைமாக நான் மலையேறி எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது, ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது. ஸோ இந்த இயற்கை காற்றும், அந்த இயற்கை பனியும், இந்த மரமும், இந்த மரம் நம்ம மேலே உரசுறதும், ஸோ இந்த கால் இந்த பாறை மேலேயோ இந்த மண் மேலே இந்த மலை மேலே ஏறினது நடந்தது, இப்படி எனக்கு ஒரு புது அனுபவமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். முடிஞ்சால் சேலம் மாவட்ட மக்கள் வந்து ஒரு முக்கியமான விசேஷ நாள்கள்லையோ இல்லை இடையிலையோ நீங்கள் ஒரு டைம் இந்த மலையை ஏறி பாருங்கள். ஸோ உங்களுக்கும் இது பிடிக்கும். இந்த கஞ்சமலை என்றைக்குமே ஒரு சிறந்த மலை தான். இங்கே இருக்கக்கூடிய மூலிகையாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய தெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணோ இந்த பூமியோ இந்த காற்றோ இது எல்லாமே என்னை ஆச்சரியப்படுத்திட்டே தான் இருக்கும். நன்றி.